42ஆம் கேள்வி பாருங்க. உயரம் எச்சை உடைய ஒரு நிலைக்குத்து கொள்கலத்தில் உயரம் வையிற்கு நீர் உள்ளது. மேலிருந்து பார்க்கும் போது கொள்கலத்தில் அரைவாசியில் நீர் இருப்பதாக அவதானிக்கப்படுகிறது. நீரின் முறிவை சுட்டி 4 3 ஆகும். வையின் பெருமானம் யாது? இப்ப இதுல எவ்வளவுத்துக்கு இருக்கு? வை உயரத்துக்கு இருக்குது. மேல இருந்து பாக்க அரைவாசிக்கு தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுது. இப்ப இந்த கேள்வியை செய்யக்குள்ள என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும், இது மூணாம் பாடம் படிப்பிக்கக்குள்ள எங்கட தியரிலேயே இருக்குது இந்த கேள்வி எல்லாம் இல்லையா? தியரி காப்பிலே. அப்ப எக்ஸாம் செய்தவனுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் கேள்வியில பார்த்தோம்னா, அப்படித்தானே? செய்த மாதிரி இருந்தா என்ன, எங்களுக்கு கணக்கு கேள்வி செய்துட்டு போகணும். கேள்விகள் செய்யக்குள்ள கட்டாயம் நாங்கள் அந்த கேள்விகள் பார்த்த மாதிரி இருக்க இன்னொரு கான்பிடன்ட் ஒன்று கேள்வி செய்யக்குள்ள எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு. எனக்கு செய்யக்குள்ள எனக்கு சந்தோஷமா இருக்கேன், நான் செய்யக்குள்ள நான் சந்தோஷப்படுறேன். என்ன ரீசன்? கணக்கு கேள்வி சொல்லி கொடுத்த மாதிரியே வந்திருக்கு. அப்ப அது அந்த திருப்தி. சரி, இப்ப உயரம் எச்சை உடைய கொள்கலம், கொள்கலத்தின் உயரம் எச். இப்ப இந்த பாத்திரத்துல அரவாசிக்கு நிக்கிற மாதிரி தெரியுது. ஏன் அப்படி தெரியுது? மேல இருந்து பாக்க இந்த மட்டம் இங்கேயே தெரியும், ஆனா இந்த அடிப்பரப்பு எங்க தெரியும்? இங்க நிக்க தெரியும். அப்ப இப்ப மேல இருந்து பாக்குறவருக்கு இதுதான் பாத்திரம் போல. இந்த மேல இருந்து பாக்குறவருக்கு இது பாத்திரம் போல தெரியும். அப்ப இந்த பாத்திரத்துக்குள்ள அரவாசிக்கு தண்ணி நிக்கிற மாதிரி தெரியுது. அப்ப இது எக்ஸ் என்றால் இதுவும் எக்ஸ். இந்த மேல இருந்து பாக்குறவருக்கு இது எக்ஸ் என்றால் எக்ஸ், அரவாசிக்கு நிக்கிற மாதிரி தெரியும். இப்ப நீரிட முறிச்சுடி 4 3. இப்ப என்ன போடலாம்? மேல இருந்து பாக்குறவருக்கு உண்மையாளம் வை, தோற்றாலும் எக்ஸ். அப்ப உண்மையாளத்துக்கு தோற்றாலும் போடலாம் இல்ல? முறிவை சுட்டி 4 3 சமம். உண்மையாளம் வையின் கீழ் தோற்றாலும் எக்ஸ். குறுக்க வரைக்கும் 4x சமன் 3 வரும். எதுவே அதை கண்டுபிடிக்கலாம். ஆனா எனக்கு இப்ப எதை காணணும்? வையை தான் காணணும். இப்ப இந்த வையையும் எக்ஸையும் கூட எச்சுக்கு சமன் இல்ல.
இதுவும் இது. இப்ப எக்ஸுக்கு கண்டுபிடிச்சிடும். y தானே காணணும். எக்ஸுக்கு என்ன போடுவீங்க? y plus எக்ஸுக்கு 3y by 4. 4y. அப்ப என்ன? 7 pi by 4 7 h. அப்ப y எவ்வளவு? 4h over 7. எத்தனாவது விடை? 4.